வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC Asset Management Company. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 5589ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது அந்த வேல்யூவில் தான், 5589ங்கிற லெவலில் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூவாகவும் இருக்குது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. ஈவன் அது ஃப்ராக்ஷனில் இருந்தால் கூட வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பீட்டா ஸ்கோர் 1.31, அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ அனாலிசிஸ்ட் ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது அப்ராக்சிமேட்டாக ஒரு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு பார்த்தோம்னா 19.4% 2026க்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் நமக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்டுன்னு வரும்போது ஒரு 0.2, அதாவது 2% to 2.5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ரெவென்யூக்கு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ்க்கு தகவல் இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 23.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 26.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூல கிட்டத்தட்ட ஒரு 75 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி 110 கோடி ரூபாய்க்கு வந்து நெட் ப்ராஃபிட்டே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 34.9ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 15 ரூபா கூட, சாரி 5 ரூபா கூட, 5 ரூபா கூட, போன தடவையை காட்டிலும் இந்த தடவை 5 ரூபா கூட. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது கரண்ட் குவார்டருக்கு 121.7ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 6 ரூபா கூட. ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ இதில் நமக்கு வந்து கிடைக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு 11 குவார்ட்டர் இருக்குது. 11 குவார்ட்டரில் நமக்கு வந்து இந்த குவார்ட்டர் மாத்திரம் விட்டுருவோம். விட்டுட்டோம்னாக்க இதுலேருந்து கிட்டத்தட்ட நமக்கு 10 குவார்ட்டராக பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா கொஞ்சமாக மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்டாக்னேட்டை ஆகக்கூடிய கண்டிஷன்ஸில் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஹை வேல்யூ அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.52% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஎஸ் 1.46% 1.46% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 380, fair price 1020, current price 5589, fair price current ப்ரைஸோட ratio 5.48. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நார்மலாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1 1.5, 2 2.5 அப்படிங்கிற லெவலில் தான் புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கும் நம்ம வந்து அசியூம் பண்ணியிருப்போம். சம்டைம்ஸ் எக்ஸ்ட்ராடினரி பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஏர்னிங்ஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா 4, 4.5, 5 கிட்டக்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுவுமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ அஞ்சையுமே கடந்திருக்கிறாங்க. இது நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகிற போதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகும் போதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இப்போ இபிஎஸோட அனாலிசிஸ் பார்ப்போம். இபிஎஸோட current TTM, EPS TTM current value வந்து பார்த்தோம்னா 121.70. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 30.43. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 27 காட்டிலும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 3 ரூபா, ஃப்ராக்ஷன் அவுட்டுன்னு சொன்னால் 3 ரூபா நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட 12% இன்க்ரீஸ் ஆகுது. ஆல்ரெடி நமக்கு வந்து இபிஎஸ் போன இபிஎஸோட இது வந்து டிடிஎம்மும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த தடவையும் இது சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு 4 ரூபா 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகுது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல Q1 காட்டிலும் ஆவரேஜ் இபிஎஸ் வந்து கம்மியாக இருக்குது. Q1 காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால அந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏற்றிட்டு அந்த இடத்துக்குள்ளேயே நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டுக்காக பார்ப்பாங்க. அந்த சைடுக்குள்ளேயே ஷண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கோ சைட் வேஸ் மூவ்மெண்ட்டுக்கோ வாய்ப்பு இருக்கும். இன்னொரு ஸ்ட்ராங்காக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து நம்ம ப்ரீவியஸ் குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்டர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபா கூட, அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுனால ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ வந்து இபிஎஸோட இந்த இபிஎஸோட டிடிஎம்க்கும் அது சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறதை பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 1450லேருந்து 2040 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தான் வரணும். ஆனால் இப்போ இவன் இதை காட்டிலும் 2 மடங்குக்கு மேலே கூட தான் இருக்கிறான்.
சரி, இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு என்ன வந்திருக்குன்னா, எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையுமே R5ங்கிறதே 5088லேருந்து 5165. இப்போ இவன் இருக்கிறதே 5589. அப்போ அது எங்கே மேட்ச் ஆகுதுன்னா பிளாஸ்ட் ஃபார்முலால தான் அது வந்து அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையும் பிளாஸ்டில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸையும் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். எப்படி மூமெண்ட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இதில் நான் மார்க் பண்ணியிருக்கிறது மொத்தம் 3. R5 R4 exponential ஃபார்முலாலேருந்து BL2, பிளாஸ்ட்லேருந்து BL2, அதுக்கப்புறம் R5 BL2க்கான மிட் பாயிண்ட். இந்த 4 பாயிண்ட் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து கீழேருந்து பார்த்துட்டு போயிடலாம். R4 4251லேருந்து 4320, R5 5088லேருந்து 5165, BL2 பார்த்தோம்னா 6010லேருந்து 6271. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த குவார்ட்டருக்கு நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்த குவார்ட்டருடைய ஆவரேஜுமே நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது. ஆவரேஜை காட்டிலும் கூட எடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாவே இவன் வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை காட்டிலும் கம்மியாக எக்ஸிட் ஆக போகிற இந்த 27 அப்படிங்கிறத ஒட்டி இவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அட்லீஸ்ட் வந்து கீழே இப்போ இருக்கக்கூடியிலேருந்து நெக்ஸ்ட்டு ஒரு டவுன் ஸ்டெப்லேயாவது இது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா எடுத்தாங்கன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான், மேலே போவாங்களா அப்படிங்கிறதுக்கான எந்த உறுதியும் கிடையாது. அதெல்லாம் நமக்கு வந்து ரிஸ்க் தான். இப்போ மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸை ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். 4251லேருந்து 4320, 5088லேருந்து 5165, R5 BLோட மிட் பாயிண்ட்டு 5587, BL2 6010லேருந்து 6271. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.